வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ செடிகளுக்கு தேவையான மண் கலவையை எப்படி தயாரிக்கலான்றதை பார்க்கலாம். மண் கலவையில் என்னென்ன சேர்க்கலாம், என்னென்ன சேர்த்தா செடியெல்லாம் எப்படி வளருன்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பாண்டு மாட்டு சாணி உரம் எடுத்திருக்கேன். மாட்டு சாண உரம் ரொம்ப நல்லதுங்க. மண் கலவையோட சேர்ந்து போடுறப்போ அது ரொம்ப நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். செடிங்களோட வளர்ச்சிக்கு மாட்டு சாணி உரம் ரொம்ப நல்லது. நான் ஒரு பாண்டு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். கட்டி கட்டியாக இருக்கிறதுல நல்லா உடச்சி விடணும். ஒரு பாண்டு கொக்கோபீட் எடுத்துக்கலாம். தேங்காய் நார் கழிவு தாங்க நம்ம கொக்கோபீட்னு சொல்கிறோம். ஏன் நம்ம கொக்கோபீட் சேர்க்குறோன்னா தண்ணி நல்லா சேர்த்து வைக்கும். நம்ம மாடியில் வைக்கிறதுனால நிலத்துக்கு வெயிட் கொடுக்காது, தக்கையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம கொக்கோபீட் சேர்க்குறோம். நாம் எங்கேயாவது வெளியில் போயிருந்தால் கூட தண்ணி ஊற்றலன்னு கவலைப்பட வேணாம். 2 நாளைக்கு தேவையான தண்ணியெல்லாம் அது சேர்த்து வச்சுருக்கோங்க. இப்போ ஒரு பாண்ட் செம்மண்ணை எடுத்துக்கலாம். எல்லாமே நான் ஒரு ஒரு பாண்டு தான் சேர்த்துருக்கேன். கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்குங்க. இப்போ மண்புழு உரம் சேர்த்துக்கலாம். கட்டாயம் மண்புழு உரம் சேர்க்கணுங்க. பார்த்தீங்கன்னா மண்புழுக்கள் எந்த இடத்துல அதிகம் இருக்குமோ அந்த இடத்துல தாங்க செடி நல்லா வளரும். அதுக்காக தான் நம்ம மாடி தோட்டத்துலேயும் மண் கலவை ரெடி பண்ணுறப்போ மண்புழு உரம் சேர்த்துக்கிறோம். நீங்கள் வேணும்னா ஒரு பாண்டு மண்புழு உரம் சேர்த்துக்கோங்க. நான் அரை பாண்டு மண்புழு உரம் தாங்க சேர்க்குறேன். இந்த மண் கலவையில் எல்லா செடிங்களுமே வைக்கலாங்க. எல்லா செடிகளுக்குமே ஒரே மண் கலவை தாங்க. இந்த மாதிரி மண் கலவை கலந்து போட்டிங்கனாலே செடி நல்லா வளரும். நான் 2 கையளவுக்கு வேப்ப புண்ணாக்கு சேர்த்துருக்கேன். நான் அதை மண் கலவையில் சேர்க்குறப்போ வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. நீங்கள் கட்டாயம் சேருங்க. நான் மண்ணுக்கு தேவையான 4 வகையான சத்து மருந்துலாம் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு சொல்கிறேன். டைகோடர்மா, சோடாமோனஸ், அசோஸ்பெரிலம், பாஸ்போபேக்டீரியம். இந்த 4 மருந்துகளையும் ஒன்றா சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. நான் மண், கொக்கோபீட் எல்லாமே ஒரு ஒரு பாண்டு எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால் ஒரு பாண்டுக்கு 2 ஸ்பூன் வீதம் கலந்துக்கலாம். சின்ன திட்டமான ஸ்பூனில் நான் 8 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கலந்ததை கண்டிப்பாக மூடி போட்டு வைக்கணுங்க. இல்லைனா அது ஆவியாக கலந்துரும். நான் சாம்பலும் கொஞ்சம் சேர்க்குறேன். சாம்பல் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பூச்சிங்களாம் இருந்தால் கூட அது செத்து போயிடும். அதுக்காக தான் நம்ம சாம்பல் சேர்க்குறோம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மண் கலவையை கலந்து விட்டுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், மண் வந்து ரொம்ப ஈரமாக தண்ணியாக இருக்கக்கூடாது. நாம் விதை போடுறப்போ மண் நல்லா பொச பொசன்னு இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நாம் எல்லா கலவையும் கலந்ததுக்கப்புறம் அன்றைக்கே செடி வைக்கக்கூடாதுங்க. மண் கலவைலாம் கலந்த பிறகு ஒரு கவரில் செடிங்களுக்கு தேவையான மண்ணெல்லாம் கரெக்டாக நம்ம போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நாளைக்காக எடுத்து செடி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் க்ரோ பேக்லாம் கடையில் வாங்க மாட்டேன். நானே தாங்க வீட்லேயே தச்சுப்பேன். ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் தார்பாய் இருக்குல்ல, அது இருந்தாலே போதும். நம்மளே அழகாக மிஷினில் வச்சு தச்சுக்கலாம். நான் வந்து அளவுலாம் எடுத்து தைக்கிறதில்ல. எந்த செடி வைக்கிறோமோ அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நான் கவரை ரெடி பண்ணிப்பேன். மண் கலவையை எடுத்து க்ரோ பேக்கில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து செடி வச்சுக்கலாம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் மண் கலவையை ரெடி பண்ணி செடி வச்சு பாருங்கள், சூப்பராக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.